அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விஜயகோட்டிக்கு வரவேற்கின்றேன். அதிகப்படியான மனச்சோர்வு, எதன் மீதுமே பற்று இல்லாமல் இருக்கிறது, கவலையாகவே இருக்குது, சோகமாக இருக்குது, சோர்வாக இருக்குது, தனியாக போய் உட்காந்துக்கிறேன், தனியாக இருக்க தான் நான் விரும்புகிறேன், யார் கூடயும் பேச பிடிக்கல, எங்கேயும் போக பிடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய நபர்களை தொடர்ந்து நான் பார்க்குறேன் ரீசன்ட் டேஸில்.
ஆமாங்க, ஆமாங்க, கரெக்டா சொன்னீங்க. ஆவா ஆவா ஆமாங்க
இதை தான் நம்ம டிப்ரெஷன் அல்லது மனச்சோர்வுக்கான ஆரம்பநிலை அறிகுறிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த பதிவில் டிப்ரெஷன் வருவதற்கான காரணங்கள் என்ன, அதுலேருந்து எப்படி நம்ம ஈஸியாக மீண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு சில ஸ்டெப்ஸ் நான் சொல்கிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த மனச்சோர்வு அல்லது ரொம்ப டிப்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறது இது ரெண்டு விதமாக நம்ம பார்க்குறோம். ஒன்று, ரீசன் இருக்கும், அதுக்கு ஒரு ஸ்ட்ராங் ரீசன் இருக்கும். ஏதாவது ஒரு அவங்களோட அவங்க ரொம்ப பிடிச்சமான நபர் அல்லது அவங்க ஃபேமிலியில் யாராவது ஒருத்தவங்களோட திடீர் இழப்புகளாக இருக்கலாம், அல்லது ஒரு ஒரு வெளியே வர முடியாத ஒரு பண பிரச்சனையாக இருக்கலாம், வேலை இழப்புகளாக இருக்கலாம். ஏதாவது ஒன்று திடீர்னு அவங்கள பாதிச்சிருக்கும். அந்த பாதிப்பின் காரணமாக அதையே மீண்டும் மீண்டும் யோசித்து டிப்ரெஷனில் இருக்கிறது. அதை வந்து நம்ம ஒரு சர்க்கம்ஸ்டான்ஷியல் டிப்ரெஷன், அதாவது அவங்க சூழ்நிலை காரணமாக அவங்க டிப்ரெஸ்டாக இருக்கிறாங்க. இவங்க ஓரளவுக்கு சீக்கிரம் வந்துடுவாங்க, காலம் அவங்கள மாற்றிடும். ஏன்னா அது அது அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அடுத்த ஸ்டேஜுக்கு அவங்களால போயிட முடியும். ரெண்டாவது இன்னொன்று இருக்காங்க, அன்எக்ஸ்பிளைன்டு டிப்ரெஷன். எந்த பிரச்சனையுமே இருக்காது, எல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கும், எல்லாம் சரியாக தான் இருக்கும். ஆனால் அவங்க எப்போ பாரு சோர்வாகவே இருப்பாங்க, எந்த ஒரு விஷயத்துலையும் அவங்களுக்கு எந்த பிடிப்பும் இருக்காது, சிரிப்பே இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு டைமில் இருந்திருப்போம். இன்ஃபேக்ட் நான் நிறைய டைம் அந்த மாதிரி என்ன காரணமே தெரியாது, ஆனால் ஒரு டிப்ரெஸ்டு ஃபீலுக்கு போயிடும்.
டிப்ரெஷனா இருக்கு எனக்கு, ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு.
அதான் யார் ஏன் டிப்ரெஷனா இருக்குன்னு கேக்குறேன்.
அதாங்க, ஏன் டிப்ரெஷனா இருக்குன்னு யோசிச்சு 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 அந்த அளவுக்கு நம்ம இருக்கமான்னு டிப்ரெஷன் ஆயிட்டேன் நான்.
இப்போ ஏன் என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தா, நான் சந்திக்கிற நிறைய நபர்கள், நான் வெவ்வேறு, அதாவது உலகத்தில் என்னெல்லாம் ஒரு நபருக்கு கஷ்டம் வருமோ அந்த எல்லா கஷ்டத்தையும் உள்ள பல்வேறு விதமான நபர்களை நான் தினமும் பார்க்குறேன். அப்போ அவர்கள் கூட நம்ம அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணும் பொழுது நம்மளுடைய இயற்கையாக நமக்கு இருக்கக்கூடிய சந்தோஷமே ஆப்வியஸாக குறைஞ்சிரும். ஏன்னா என்ன நம்ம கேட்குறோம், யாரை பார்க்குறோம், யார் கூட ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அது மாதிரியே நம்மளும் கொஞ்சம் என்ன பண்ணிடுவோம், மாறிடும். எந்த ரீசனும் இருக்காது, ஆனால் வந்து நம்ம நம்மளை ஒரு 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 இனம் புரியாத ஒரு சோர்வு வந்து போட்டு அழுத்திட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு ஒரு நபர் முப்பத்தஞ்சு வயசு, அவருக்கு வந்து பதினஞ்சு வயசாக இருக்கும்போதுக்கு அவங்க அப்பா அம்மா பிரிஞ்சிட்டாங்க. அப்போ அவர் அப்பாவோ அம்மாவோ யாரோ ஒரு சைடு அவர் போகிறாரு, அவர்கள் வேறு வேறு திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்போ இவரை வீட்டை விட்டு அனுப்பிடுறாங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேர் ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு அனுப்பிடுறாங்க. இருக்க நீங்கள் என் கூட இருக்க வேண்டாம், ஏன்னா அவங்களுடைய அந்த புதிய திருமண வாழ்க்கைக்கு அவங்க தொந்தரவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த பதினஞ்சு வயசுலேருந்து அவங்க வேறு அங்கங்கே அப்படி ரிலேட்டிவ்ஸ் வீடு அப்படி இப்படி இருந்து அதில் ஒருத்தர் படித்து நல்ல ஒரு பொசிஷன் போயிட்டார். ஆனால் ஒருத்தர் ஒரு நாள்பட்ட நோயினால் பாதிக்கப்பட்டு தனியாக இருந்து சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அந்த சகோதரர் அவரோட அண்ணன் வந்து அவருக்கு ஒரு சில ஒரு சில ஹெல்ப்லாம் பண்ணி அவர் இருக்கிறார். இந்த மாதிரி நபரை நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷம் வருமா, கஷ்டமாக இருக்குமா? எண்பத்தேழு வயசு முதியவர், நல்ல ஒரு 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 கடினமாக உழைச்சி நல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்து மகன் வந்து யூஎஸில் இருக்கிறாரு, மகள் வந்து ஒரு பெரிய தொழிலதிபர் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு. வெல் டு டு ஃபேமிலி, ஒரு ஹையர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருந்த ஒரு நபர் இப்போ எயிட்டி செவன் இயர்ஸ் கோவிட் டைமில் மனைவி தவறிட்டாங்க. இப்போ இவருக்கு இருந்த ஒரே ஒரு வீட்டையும் விற்று மகனுக்கு கொடுத்துட்டாரு. மகன் யூஎஸில் ஒரு வீடு வாங்கிட்டாரு. வீடு வாங்கினதுலேருந்து இவர்கிட்ட பேசுறது கிடையாது, எந்த தொடர்பும் இல்லை. அந்த ஒரே ஒரு மகள், அவர்களும் ஒரு வேளை சாப்பாடு தான் கொடுத்து விடுறாங்க. அவங்க வீட்டில் இருக்கிறதுக்கு அவர் அனுமதிக்கலை. இவர் தனியாக ஒரு இடத்துல இருந்துட்டு அந்த ஒரு வேளை சாப்பாடு மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அவர் வந்து பார்க்குறாரு. அவர்கிட்ட பேசுனதுக்கப்புறம் உங்களுக்கு சோகம் வருமா? நீங்கள் டிப்ரெஸ்ட் ஆவீங்களா? ஆப்வியஸாக கஷ்டமாக இருக்குமா அல்லது வந்து சந்தோஷமாக இருக்குமா? இந்த மாதிரி நிறைய ஒவ்வொரு நாளும் நான் பார்க்குறது, அதாவது அவங்க வர்ற பிரச்சனை ஒரு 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 உடல் சம்மந்தமானதுக்காக பார்ப்பாங்க. ஆனால் அவர் இங்கே பார்க்க ஆரம்பிச்ச உடனே அவங்களுடைய வேறு சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி நம்ம இதெல்லாம் கேட்க கேட்க நம்மளும் ஒரு அன்எக்ஸ்பிளைன்டு டிப்ரெஸ்டு ஸ்டேட்டுக்கு போயிடும். வீட்டுக்கு போனால் ஏன் சோகமாக இருக்குன்னு கேட்பாங்க, எந்த ரீசனுமே இருக்காது. எதுக்காக இந்த எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம என்ன பார்க்குறோமோ அது நம்மளை மாற்றுது. இப்போது நீங்கள் ஏன் சோகமாக இருக்கீங்க, நீங்கள் ஏன் டிப்ரெஸ்டாக இருக்கிறீங்க, நீங்கள் ஏன் மனசில் வெற்றிடமாக ஃபீல் பண்ணுறீங்க, எதன் மீதும் பிடிப்பு இல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னா அது காரணம் நீங்கள் பார்க்குறது தான். Social media and news. நம்ம அனுதினமும் சோஷியல் மீடியாவும் மற்ற ஃபோனில் வரக்கூடிய மற்ற விஷயங்களை ஸ்க்ரால் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி அதில் ஒரு ஐந்து சதவீதம் சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் வந்தாலும் தொண்ணூத்தைந்து சதவீதம் வேறொரு வாழ்க்கையை தான் நம்ம அதை பார்க்குறோம். வேறொருங்க போட்ட போஸ்ட்டு தான் நம்ம பார்க்குறோம். பார்த்து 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 என்ன ஆகுது அப்படின்னா அதில் வரக்கூடியது எல்லாமே நான் வியூஸ்க்காக சின்ன விஷயத்தையே பெருசு பண்ணி வர்றது. இப்போ நியூஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து நியூஸ் சேனல் இருக்குது. ஒரு இடத்துல நடந்த ஒரு பிரச்சனையை வெவ்வேறு விதமான வார்த்தைகளை பயன்படுத்திட்டு அதில் போடுவாங்க அந்த நியூஸ்க்காக. அதே மாதிரி தான் சோஷியல் மீடியாலையும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை தெரிவிக்கிறது. இது எல்லாமே நம்ம தொடர்ச்சியாக அடுத்தவரோட வாழ்க்கையிலே நம்ம பயணிக்கிறதுனால நமக்கு இனம் புரியாத டிப்ரெஸ்டு ஸ்டேட்டுக்கு நிறைய பேர் போயிடுறாங்க. சோஷியல் மீடியாலேருந்து வெளியில் சொசைட்டிக்கு வரும் பொழுது அவங்களால அதை அதை அந்த சொசைட்டியில் அவங்களால இயல்பு நிலையில வாழவே முடியல. தாங்கிட்ட என்ன இருக்குன்றதே மறந்துடுறாங்க. நான் யார் அப்படிங்கிறதே அவங்க மறந்துடுறாங்க. என்ன வேலை செய்கிறோங்கிறதே அவங்க மறந்துடுறாங்க. என்னெல்லாம் இல்லை அப்படிங்கிறத மட்டும் அதிகமாக அவங்க சோஷியல் மீடியாவில் பார்க்குறதெல்லாம் வச்சு கொஞ்சம் கிராண்டாக நிறைய பேர் அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை போடுறாங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு தாங்கிட்ட ஒன்றுமே இல்லை. ஒருத்தர் கார் வாங்குறாரு, ஒருத்தர் பைக் வாங்குறாரு, ஒருத்தர் வீடு கட்டியிருக்காரு, இதெல்லாம் ஒரு போஸ்ட்டாக போடுறாங்க. நிறைய கப்புள்ஸ், செலிப்ரிட்டிஸ் அவங்கவுங்கன்னு எல்லாம் போடுறாங்க. எல்லாத்தையும் அவங்க காலைல தூங்கி எந்திரிச்சாலும் நைட்டு படுக்கிற வரைக்கும் அவங்க லைஃப்பில் என்ன நடக்குது எல்லாத்தையும் கொஞ்சம் மிகைப்படுத்தி போடுறாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி அவங்க என்ன சோகமான நிகழ்வுகள், என்ன பிரச்சனைக்கு உள்ளாக போகிறாங்கன்னு அதெல்லாம் போட மாட்டாங்க. இதெல்லாம் பார்த்து ஒரு குரூப் என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா தன்னோட லைஃப்பில் இதெல்லாம் இல்லையே, நாம் வந்து ரொம்ப மிக சாதாரண ஒரு ஆள் போல், நம்ம எதுக்கு இருக்கணும் தெரியல அப்படின்னு அப்படியே ஒரு டிப்ரெஸ்டு ஸ்டேட்டுக்கு போன ஒரு குரூப்பும் இருக்கிறாங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா செல்ஃப் ரியலைசேஷனே இல்லை, சுயமாக சுய உணர்தல் கிடையாது. நம்மக்கிட்ட என்ன இருக்குது, நாம் யார், நம்ம என்ன வேலை பார்க்குறோம், நம்மக்கிட்ட நம்ம சுற்றி என்ன இருக்குது, நம்மக்கிட்ட என்ன உறவுகள் இருக்கிறாங்க, இதெல்லாம் எதையுமே அவங்க யோசித்து பார்க்கறது கிடையாது, அதை ரியலைஸ் பண்ணுறது கிடையாது. என்ன இல்லைங்கிறத மட்டுமே பார்க்கறதுக்கான தூண்டுதல் யார் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த சோஷியல் மீடியா தான்.
எனவே இந்த மூணு ஸ்டேஜும் நம்ம பார்க்குறோம். ஒன்று, உண்மையிலேயே டிப்ரெஸ்டாக இருக்கிறவங்க, அவங்களுக்கு ஒரு காரணம், ஒரு ஜென்யூன் ரீசன் இருக்குது, அதனால் இருக்கிறாங்க. அவங்கள அவங்க வெளியில் வந்துடுவாங்க, காலம் அவங்கள சரி பண்ணும். மீதி இந்த ரெண்டு ஸ்டேஜும் என்ன, அடுத்தவங்களோட சோகங்களை அடுத்தவங்களோட கதைகளை கேட்டு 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 சோகமான நபர்கள். ரெண்டாவது, அடுத்தவங்களோட மிகையான வாழ்க்கையை, ரொம்ப லக்ஸூரியான வாழ்க்கை, லக்ஸூரியான அவங்க போஸ்ட்லாம் பார்த்து பார்த்து தாங்கிட்ட இதெல்லாம் இல்லையேன்னு நினச்சி வருத்தப்படுறவங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் பண்ண வேண்டிய ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபோனை தான் நீங்கள் கட் பண்ணணும். சோஷியல் மீடியா பயன்பாடுகளை பெருமளவு நீங்கள் குறைக்காம, ஃபோனை வைக்காமல் உங்களால் அதுலேருந்து வெளியில் வரவே முடியாது. ஏன்னா அவ்வளோ கட்டி போட்டு வச்சுருக்கு. இப்போ வந்து ஃபோன் நம்ம வச்சுருக்கோமா, ஃபோன் நம்மளை வச்சுருக்கான்னு தெரியாத அளவுக்கு ஃபோன் நம்மளை கட்டி போட்டு வச்சுருக்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணணும். நாம் யார், நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், என்ன செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் மெடிடேட் பண்ணுங்க. வெளியில் சொசைட்டியில் போய் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், அல்லது ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், ஏதாவது பண்ணுங்கள். ஆனால் ஃபோன் பார்க்காதீங்க. ஃபோனுக்குன்னு ஒரு ப்ராப்பர் டிசிப்ளின் டைம் வச்சுட்டு அந்த நேரங்களில் உண்மையிலேயே அதை பயன்படுத்த முடியும்னா அதை மட்டும் பாருங்கள். இந்த ரொம்ப மிகைப்படுத்தி வரக்கூடிய போஸ்ட்டு அவர்களெல்லாம் புற புறக்கணிங்க, அதை அவாய்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. ஒன்ஸ் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மீண்டும் மீண்டும் உங்களோட ரெக்கமெண்டட் லிஸ்ட்டில் அதே தான் காட்டும், அதுதான் உங்களால் பார்க்க வேண்டி வரும். ஸோ இந்த டிப்ரெஸ்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பெருமளவு நாமளாக சம்பாதிச்சிக்கிறதா தான் இருக்கே தவிர உண்மையிலேயே டிப்ரெஷன் அப்படிங்கிறது ஒரு சைக்கியாட்ரிக் கண்டிஷன். இது வந்து மூளையில் சுரக்கக்கூடிய பயோகெமிக்கல் சேஞ்சஸ்னால வரக்கூடியது. இது வந்து நான் சொல்கிறதுல நூறு பேர் நான் பார்க்குறேன் அப்படின்னா அதில் ஒரு அஞ்சு பேர் கூட உண்மையான டிப்ரெஸ்டு பீப்புள் கிடையாது. அந்த உண்மையிலேயே டிப்ரெஷன் இருக்கிறவங்களுக்கு சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் தேவை. அவர்களுக்கு அதில் நிறைய ஸ்டேஜஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் இருக்குது. நீங்கள் ட்ரீட்மெண்ட்டாக தான் நீங்கள் எடுத்துக்கணும். மீதி தொண்ணூத்தஞ்சு பேருமே வந்து எந்த ட்ரீட்மெண்ட்டுமே தேவையில்லை. இந்த சோஷியல் மீடியா அவாய்ட் பண்ணுறது, ப்ராப்பராக ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணுறது, சொசைட்டியில் உங்களை டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறதுனாலேயே நீங்கள் மீண்டும் நார்மல் ஸ்டேஜுக்கே நம்ம வந்துட முடியும். எனவே உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப வெற்றிடமாக ஃபீல் பண்ணுறீங்க, ரொம்ப டார்க்காக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் டைம் வந்துட்டு ஃபோனுக்கு வெளியில் ஸ்பெண்ட் பண்ணுறது மட்டுமே இதிலேருந்து மாற்றும். அதிகமாக நியூஸ் பார்க்குறது, சீரியல் பார்க்குறது, இது எல்லாமே நம்மளை அடிக்டிவ் ஆக்கக்கூடிய ஒரு சில காட்சிகள். இந்த மாதிரி காட்சிகளாக கண்ணில் வரவிடாமல் நீங்கள் பார்த்தீங்களாலே, ஏன்னா கண்ணு தான் நம்ம உடம்புக்கான உட நம்மளோட சிந்தனைக்கான ஒரு ஒரு தூண்டுகோல் எதுனா நம்ம என்ன பார்க்குறோன்றது தான். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சோர்வு நிலையிலேருந்து வெளியில் வர முடியும். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, அடுத்த பதிவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்சஸ், நீங்கள் இந்த மாதிரி டிப்ரெஸ்டாக ஃபீல் பண்ணும்போது எப்படி நீங்கள் வெளியே வரீங்க, உண்மையிலேயே உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் நான் எதிர்பார்க்குறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.